நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து
ம்
தொடர்ந்து பல சட்டமன்ற தேர்தல்களை பாதிக்கு பாதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பாதி பெண்கள் பாதி ஆண்கள்ங்கிற ஒரு கொள்கை கோட்பாடோட வேட்பாளர்களை நிறுத்தி தொடர் தோல்விகளை இன்று வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்காரு.
ம்
ஏன்னா விஜயகாந்த் கட்சி தொடங்கும் போது அட்லீஸ்ட் அவர் ஒரு ஆளாவது எம்எல்ஏ ஆனாரு, ஒரு வாய்ப்பு கிடைச்சது முதல் சட்டமன்ற தேர்தலில். ஆனால் நாம் தமிழர் சீமான் அவர்களுக்கு இன்று வரை அந்த வாய்ப்பு கிடைக்கல. அது எதனால, ஏன் அப்படி பாக்குறீங்க?
அது வாய்ப்பு கிடைக்கலங்கிறத விட இப்போ நீங்க விஜயகாந்த் சொன்னீங்கன்னா அவர் வந்து ஒரு ஸ்டார் லீடர் ஆச்சுங்களா. மக்கள் ஏற்கனவே செல்வாக்கு நிறைந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவராவது வெற்றி வாய்ப்பை அடைந்தார். ஆனால் சீமான் அப்படி கிடையாது. சாதாரண ஒரு சினிமால இருந்தோ இப்போ ஒரு அடிப்படையான ஒரு டைரக்டர், உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச வரைக்கும் பெருசா ஒன்றும் ஒரு ஒரு படம் பண்ணல. தம்பின்ற ஒரு படம் தான் அதிகபட்சமாக சுமாராக ஓடிய படம். அது ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து பதினொன்னுல தமிழக மக்களுக்காகவும் இந்த இலங்கை ஈழத்தமிழர்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் ஒரு கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதை ஒருங்கிணைப்பாக இருந்த ஒரு கட்சியா மாற்றி தொடர்ந்து போராடிட்டு வர்றாரு. பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா திமுக அதிமுக அவர்களை தாண்டி எந்த கட்சியும் வளர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கவே மாட்டாங்க. அதை தாண்டி இன்னைக்கு ஐம்பது லட்சம் ஓட்டு சீமான் வாங்குற எட்டு எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கி ஒரு கட்சி அங்கீகாரம் அங்கீகாரம் பெற்று அவர்களும் ஒரு சின்னமும் அங்கீகாரத்தை பெற்று வளர்ந்துருக்குன்னா வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, கூடிய சீக்கிரம் சீமான் ஒரு பெரிய அளவுல கண்டிப்பா வரதான் போறாரு. அவர் ஆட்சியை பிடிப்பாருன்னு நான் சொல்லல, ஆனா மக்களுடைய ஆதரவு நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டு இருக்கு. அவர் அவருடைய செயல் திறம்பட அமைய அவருடைய அவர் வெற்றி வாகை சூட என் மனதின் சார்பாக தமிழ்நாடு மக்களின் சார்பாகவும் அவருக்கு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் கட்சியை.